திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள தனியார் கேண்டீனில் கர்ப்பிணிக்கு வாங்கிய இட்லி சாம்பாரில் பள்ளி இறந்து கிடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம் மணிகண்டன் வணக்கம் அந்த உணவை கர்ப்பிணி பெண் உட்கொண்டாரா அவரின் நிலை என்னவாக இருக்கிறது இது பற்றி கேண்டீன் நிர்வாகம் என்ன விளக்கம் அளித்திருக்கிறது வணக்கம் திருவாரூர் மாவட்டம் உவாசல் ஒன்றியத்துக்குட்பட்ட வடகக்குடி பகுதியைச் சேர்ந்த ஜெயராமன் இவர் விவசாய கூலி வேலை செய்து வருகிறார் இவரது மகள் கௌசல்யா வயது முப்பத்தி ரெண்டு கௌசல்யா நிறை மாத கர்ப்பிணியாக உள்ள நிலையில் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் கௌசல்யாவுக்கு ஏழு வயதில் ஒரு மகன் உள்ள நிலையில் இரண்டாவது குணத்திற்காக இங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் இன்று காலை கௌசல்யாவிற்கு உணவு வாங்குவதற்காக அவரது தந்தை ஜெயராமன் திருவாரூர் அரசு மருத்துவ மருத்துவமனை முதல்வர் அலுவலகத்திற்கு எதிரே உள்ள தனியார் உணவகத்தில் நான்கு இட்லி வாங்கி கொடுத்துள்ளார் இதில் கௌசல்யா ஒரு இட்லியை சாப்பிட்ட நிலையில் இரண்டாவது இட்லியை சாப்பிடுவதற்காக சாம்பார் ஊற்றிய பொழுது அதில் சிறிய பள்ளி ஒன்று இறந்து கிடந்துள்ளது இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கௌசல்யா இது குறித்து தனது தந்தையிடம் கூறி சம்பந்தப்பட்ட உணவகத்தில் குறித்து கேட்கும்படி கூறியுள்ளார் இதையடுத்து அந்த அந்த இட்லி அந்த உணவகத்தை வந்த ஜெயராமன் இது குறித்து கேண்டீன் உரிமையாளர் கேட்ட நிலையில் அவர் செய்யாமல் தவறுகளாக விழுந்துடலாம் என்று கூறியதால் கோபமடைந்த ஜெயராமன் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார் இதையடுத்து ஜெயராமனும் சக நோயாளிகளின் உறவினர்களும் அங்கு கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது